அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதஹு. ஷாமீடியாக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம், தொழுகை. ஆம், இந்த தொழுகை உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? தொழுகை என்பது வெறும் சடங்கு அல்ல, அது அல்லாஹ்வுடனான ஒரு நேரடி தொடர்பு. நம்முடைய படைப்பாளனுடன் பேசுவதற்கான வாய்ப்பு. நாம் சோர்வாக இருக்கும்போது, பிரச்சனைகளில் இருக்கும்போது, அல்லது மன அமைதியை தேடும்போது தொழுகை நமக்கு ஒரு ஆறுதலான அடைக்கலமாகிறது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், தொழுகையை நிலைநிறுத்துங்கள். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான காரியங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் தடுக்கும். குரான் 29:45. இது வெறுமனே மனப்பாடம் செய்யப்பட்ட வசனம் அல்ல, இது நம்முடைய அன்றாட வாழ்விற்கான ஒரு வழிகாட்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகை இஸ்லாத்தின் தூணாகும். திர்மிதி. ஒரு கட்டிடம் தூண் இல்லாமல் நிற்க முடியாதது போல, நம்முடைய மார்க்கமும் தொழுகை இல்லாமல் முழுமையடையாது. தொழுகையின் மூலம் நாம் அடையும் நன்மைகள் ஏராளம். அது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது, மனதை அமைதியாக்குகிறது, பொறுமையை வளர்க்கிறது, மேலும் அல்லாஹ் மீதான நம்முடைய ஈமானை பலப்படுத்துகிறது. உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 5 முறை நாம் தொழுகைக்கு நேரம் ஒதுக்கும்போது அது நம்முடைய தினசரி வாழ்க்கையை ஒரு ஒழுங்கிற்கு கொண்டு வருகிறது. அது ஒரு நினைவூட்டல், நாம் யார், எதற்காக இங்கு இருக்கிறோம், நம்முடைய இறுதி இலக்கு என்ன என்பதைப் பற்றிய ஒரு நினைவூட்டல். அல்லாஹ் நம்மை வழிநடத்த வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதஹு.